Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். வீட்டுக்கு போன சக்திவேலும் குமாரும் அங்கே முத்துவேல் கிட்ட மீனாவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ணே, வேணும்னே இந்த பாண்டியனோட மருமக மீனா தானே நாம் கடை வச்சு நடத்தக்கூடாதுன்றதுக்காக இப்படி நோட்டீஸ் எல்லாம் அனுப்பியிருக்கா. நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு என் வேலை செய்ய விடாமல் நீங்கள் தடுக்கிறீங்கன்னு நானே ஏதாவது செய்ய வேண்டியதாக போயிடும். முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. நீங்கள் அந்த கடையை அங்கேருந்து எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கானே. நாம் கடை நடத்தி சம்பாதிக்கிறது இந்த பாண்டியனுக்கு பிடிக்காம மருமகளை வச்சு என்னென்ன வேலைலாம் பார்க்குறான் பார்த்தீங்களானே. இந்த பாண்டியனையும் பாண்டியன் குடும்பத்தையும் நம்ம விட்டு வச்சிருக்கவே கூடாது. என்னைக்கு அந்த கோமதி நம்ம வீட்டை அவமானப்படுத்திட்டு போனாலோ அன்னைக்கே அந்த பாண்டியனை ஏதாவது செஞ்சிருந்தா இப்படி உங்கள் பொண்ணு ராஜியும் கதிர் தான் வேணும்னு கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டா. இப்போ அந்த வீட்டில் உள்ளவங்க மூலமாக நாமளும் இப்படி அவமானப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் வந்திருக்காதுன்னு. நம்ம கடை மேலே உள்ள பொறாமையில தானே பாண்டியன் இப்படியெல்லாம் அவன் மருமகளை செய்ய சொல்லிட்டு இருக்கான் பாருங்கண்ணே அப்படின்னு அந்த பேப்பர் எல்லாத்தையுமே முத்துவேல் கிட்ட காமிக்க முத்துவேலும் அது எல்லாத்தையுமே படித்து பார்த்துட்டு இதில் இருக்கிறது என்னவோ உண்மைதான், ஆனால் நம்ம கடையெல்லாம் அங்கேருந்து எடுக்க முடியாது. எத்தனை வருஷமாக கடை வச்சு நடத்திட்டு இருக்கோம். இவங்க இப்படி ஒரு பேப்பரை அனுப்பி வச்சுட்டா அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கடையை எடுத்துட்டு வேற என்ன செய்யறது? இத்தனை வருஷமாக கடை நடத்திட்டு இருக்கோன்னு தெரிஞ்சிருந்தே பாண்டியனோட மருமக மீனா வேணும்னே இப்படி அனுப்பியிருக்கானா அப்போ கண்டிப்பாக நாம் நல்ல ஒரு வருமானம் பார்க்கக்கூடாது, கடை வச்சு நடத்தக்கூடாது அப்படின்ற ஒரு பொறாமையில தானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக சக்திவேலும் முத்துவேலும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அப்போ தான் சொல்கிறாங்க சக்திவேல் கிட்ட, ஏன்பா அந்த பொண்ணு அப்படியெல்லாம் செய்கிற பொண்ணு இல்லைப்பா. பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க எவ்வளோ பாசமானவங்கன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா என்ன சாதாரண வேலையாப்பா பார்க்குறா, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறா. அவங்க சொன்னதை தானப்பா மீனாவும் செய்ய முடியும். தானாக அந்த பொண்ணால் என்னப்பா முடிவெடுக்க முடியும்? நம்ம மேலே தப்பு இருந்தால் அதை சரி செஞ்சிக்க வேண்டியதானே. அந்த இடத்துல கடை வச்சு நடத்தக்கூடாதுன்னா நமக்கு தான் எத்தனையோ இடம் இருக்குது. நம்ம கடையை வேறு இடத்துல மாற்றி வச்சு நடத்தினாலும் நான் கஸ்டமர்ஸ் எல்லாம் வரதான்ப்பா செய்வாங்க. அதுக்காக இதுக்குமா பாண்டியன் பொறாமையில் இப்படிலாம் செய்கிறான்னு நீங்களா ஒரு முடிவெடுத்தா எப்படி அப்படின்னு இங்கே அப்பத்தா பாண்டியன் குடும்பத்துக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட குமாரோட அம்மாவும் சக்திவேல் கிட்ட சொல்கிறாங்க, ஆமாங்க அந்த பொண்ணா ஒரு முடிவெடுக்க முடியாதுங்க. அது என்ன மீனாவோட ஆஃபீஸா என்ன? மேலிடத்துல இருந்து என்ன சொல்கிறாங்களோ அதன்படி தான் மீனாவும் நம்மளுக்கு இந்த பேப்பரெல்லாம் அனுப்பி வச்சிருக்கா. இதில் உள்ளது சரியாக இருந்துச்சுன்னா நாம தாங்க சரியான ஒரு முடிவு எடுக்கணும். நமக்கு இதை விட்டால் வேற வேலை இல்லையா? நிறைய கடை இருக்குது, நிறைய இடம் இருக்குது, நம்ம கடையை அங்கே மாற்றி வைக்க வேண்டியதானங்க. இதை விட்டுட்டு எதுவும் பிரச்சனை செய்யணும்னுலாம் நினைக்காதீங்க. நம்ம மேலே தான் தப்பு இருக்குது. அவங்களே இப்படி அனுப்புனதுக்கு அப்புறமாவும் நம்ம ஒரு முடிவெடுக்காமல் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்ல அதுக்குடனே சக்திவேல் சொல்கிறாரு, உனக்கெல்லாம் கடையை பற்றி என்ன தெரியும்? ஏதோ சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குறோம், நீங்கள் வீட்டை கவனிக்கிறீங்க, அவ்வளவுதானே.
எங்கள் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. இதில் அந்த மீனாவா இல்லை நானான்னு பார்த்துடுறேன். மீனா இந்த பேப்பர்லாம் அனுப்புனா நாங்கள் அப்படியே கடை வேண்டான்னு சொல்லி அவங்க இஷ்டத்துக்கே விட்டுறணுமா என்ன? அந்த இடம் என் இடம், பணம் போட்டு வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எத்தனை வருஷமாக கடை வச்சு நடத்துகிறோம். இவங்க இப்படி எதையாவது அனுப்பிட்டாங்கன்னா உடனே கடையெல்லாம் காலி பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட இடத்த கொடுத்துட்டு போயிடணுமா? அதெல்லாம் நடக்க போகிறது கிடையாது. அண்ணே நான் பார்த்துக்கிறேண்ணே, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் குமாரை கூட்டிகிட்டு அப்படியே மில்லுக்கு கிளம்புறாரு. உடனே அப்பத்தா முத்துவேல் கிட்ட, எப்பா முத்துவேலு, நீ உன் தம்பிக்கிட்ட சொல்லி புரிய வைக்க மாட்டியா? ஏற்கனவே சரவணனோட மாமனாரை வேற வெளுத்து வாங்கி போலீஸ் வரைக்கும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நீங்கள் செஞ்ச இந்த பிரச்சனையால் அவங்க எவ்வளோ மனசு வேதனையிலையும் நம்ம குடும்பத்து மேலே அதிகமான கோவத்துலையும் இருக்கிறாங்கன்னு தெரியும்ல. இப்போ மீனா எதுக்குப்பா இதை அனுப்புனதா நினைக்கணும்? அந்த ஆஃபீஸ்லேருந்து யாரோ அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறத விட்டுட்டு மறுபடியும் பிரச்சனை எதுவும் செய்யாதீங்கப்பா அப்படின்னு சொல்ல, அம்மா இதில் நீங்கள் யாரும் தலையிட வேண்டாம், நானும் தம்பியும் பார்த்துக்குறோம் அப்படின்னு முத்துவேலும் சொல்லிடுறாரு. மில்லுக்கு போன இங்கே சக்திவேல் குமார்கிட்ட சொல்கிறாங்க, குமார் இதை இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. அந்த மீனா வேணும்னு என்ன பேச்சு பேசினா பாத்தியா? இத்தனை வருஷமாக நம்ம கடை வச்சு நடத்திருக்கோன்னு தெரிஞ்சு நம்ம கடை மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரிலாம் இந்த பேப்பரை அனுப்பி வச்சு நம்மளை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறா. நம்மளாம் கடையை அங்கேருந்து எடுக்கலாம் முடியாது. யார் சொன்னாலும் இத்தனை வருஷமாக நம்ம கடை அங்கேருந்து இருக்கு, அதெல்லாம் அவங்களுக்காக நம்ம அதை எடுக்க முடியாது. அதனால மீனாவை ஏதாவது செய்யணும். பேசாமல் உனக்கு தெரிஞ்ச பசங்களெல்லாம் வர சொல்லு, நானே அவங்கக்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்ல. அதுக்கு உடனே குமாரும், அப்பா என்னப்பா செய்ய போகிறீங்க, என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் உன்கிட்ட சொல்லி மறுபடியும் உன்னால் எதுவும் பிரச்சனை வருதுக்கா? உனக்கு தெரிஞ்சவங்கள வர சொல்லு, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே குமார் அவருக்கு தெரிஞ்ச அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே இங்கே மில்லுக்கு வர வைக்கிறாரு. குமாரோட ஃப்ரெண்ட்ஸை பார்த்த இங்கே சக்திவேல் சொல்கிறாரு, நான் சொல்கிற வேலையை மட்டும் சரியாக செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் கேட்குறதுக்கும் அதிகமான பணத்தை நான் தரேன். ஆனால் நீங்கள் மட்டும் அப்படி செய்யாமல் என்னையும் குமாரையும் மாட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களை அப்புறம் நான் சும்மா விடவே மாட்டேன், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்ல, ஐயா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ இத்தனை நாள் வரைக்கும் அதை நாங்கள் தெளிவாக தானே செஞ்சுருக்கோம், இப்போ என்ன செய்யணும்னு மட்டும் சொல்லுங்கள். பணம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல ஐயா, நீங்கள் எங்களுக்கு எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கீங்க, என்ன செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு அங்கே குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் கேட்ட உடனே இங்கே மீனாவை வெளுத்து வாங்கி மீனாவை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும், மீனா மறுபடியும் அந்த வேலையை பார்க்கவே கூடாது. அதனால மீனாவை பற்றி எல்லாத்தையுமே இங்கே குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லி மீனா வேலைக்கு போகும்போது அவளை போக விடாமல் தடுத்து அவளை நல்லா வெளுத்து வாங்கி அவள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் இனி மீனா எந்திரிச்சு நடக்கவும் கூடாது, அவள் அந்த வேலையில் போய் சேரவும் கூடாது. அந்த வேலை இருக்கிற திமிரில் தானே மீனா இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறா. வேலை இல்லாமல் ஆயிடுச்சுன்னா மீனா அதுக்கப்புறம் அந்த பக்கமே போகலைன்னா யாராலையும் எங்களுக்கும் எங்கள் கடைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. மீனாவாக இருக்க போய் தான் இவ்வளோ தைரியமாக எங்கள் கடைக்காக இவ்வளோ பெரிய பேப்பரெல்லாம் அனுப்பி விட்டு எங்களையே வந்து வெளுத்து வாங்கணும்னு பார்க்குறா, எங்கள் கடை இல்லாமல் செய்யணும்னு பார்க்குறா. இதே அந்த இடத்துல வேற யாராக இருந்தாலும் எங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டவங்க கண்டிப்பாக எங்களுக்கு இப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. எங்கள் கடை மேலே எந்த விதமான ஒரு பிரச்சனையவும் செய்யவே மாட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் பாண்டியன் இருக்கிற திமிரில் பாண்டியனோட மருமக மீனா வேணும்னே இப்படி செய்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை வெளுத்து வாங்கி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பணும். மீனா இனிமேல் எந்திரிச்சு நடக்கக்கூடாது, மீனா அந்த வேலைக்குன்னு போகவே கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்டலாம் சொன்னது மட்டும் இல்லாமல் சக்திவேல் அவங்க கேட்டதுக்கும் அதிகமாகவே பணத்தெல்லாம் குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொடுக்குறாரு. இதை கேட்ட குமார், அப்பா என்னப்பா சொல்கிறீங்க, இதெல்லாம் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் நம்மளை சும்மா விட மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு குமாரோட ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி தெரியும், நாங்கள் தானே செய்ய போகிறோம், என்ன ஆனாலும் நீங்கள் தான் எங்களை செய்ய சொன்னீங்கன்னு உங்களை பற்றின எந்த உண்மையும் வெளியில் வராது, கவலைப்படாமல் இருக்குமாறு. அந்த மீனாவை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிட்டு அந்த மீனா இனி வேலைக்கே போக விடாமல் செய்கிறது தான் எங்கள் வேலை, நீ அமைதியாரு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு குமாரோட ஃப்ரெண்ட்ஸும் இங்கே சக்திவேல் சொன்னதெல்லாம் செய்கிறதுக்காக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே சக்திவேல் குமார்கிட்ட, யார்கிட்ட என்கிட்டயா தன்னுடைய வேலையை அந்த மீனா காட்டணும்னு நினைக்கிறா, வேலை இருக்கிற திமிரில் தானே மீனா அவ்வளோ பேச்சு பேசினா, இப்போ அவளுக்கு வேலையும் இருக்க போகிறதில்ல, வேலைக்கு போக அவளால் முடியவும் முடியாது. பாரு, இனி இந்த மீனாவால் எந்த பிரச்சனையும் வராது, எப்பயும் போல் அந்த கடையை நாம் நடத்த தான் போகிறோம், நமக்கு எதிராக யாராவது இப்படி செஞ்சாங்கன்னா சும்மா விடவே மாட்டேன்றது அந்த மீனாவுக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்ற மாதிரி இங்கே சக்திவேல் தன்னுடைய பையன் குமார்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. பாண்டியன் மேலே உள்ள கோவத்தில் அங்கே இருந்து கடையில இருந்து 500 ரூபா பணத்தை எடுத்த செந்தில், இந்த பணத்தை வச்சு மீனாவுக்கு முதல்ல ஏதாவது வாங்கி தரணும், இத்தனை நாள் இந்த கடைக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பேன், அதை பற்றிலாம் யோசிக்காத என் அப்பா என்னவோ நான் பேசிட்டேன்னு சொல்லிட்டு தினமும் 100 ரூபா எடுத்துக்கன்னு அந்த பேச்சு பேசிட்டு போறாரே, பசங்க மேலே கொஞ்சம் கூட எங்கள் அப்பாவுக்கு அக்கறையும் இல்லை பாசமும் இல்லை, எங்களை எப்படி நடத்தணும்னு தெரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டே போகும்போது மீனா தன்னுடைய வேலையெல்லாம் முடிஞ்சு அங்கே தனியாக நடந்து வந்துட்டுருக்காங்க. அந்த சமயம் செந்திலும் மீனாவை பார்க்க போகிறாரு. உடனே மீனா செந்திலை பார்த்துட்டு, என்னங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க, அதுவும் இந்த பக்கம் கடையில் உங்களுக்கு வேலை இல்லையா அப்படின்னு கேட்க, கடையில் நிறைய வேலை இருக்குது, மாமா இருக்காங்க பார்த்துப்பாங்க, அப்பாவும் அங்கே சித்தப்பாவும் வெளியில் போயிருக்காங்க, என் அப்பா பேசுகிறது வர வர எனக்கு பிடிக்கவே இல்லை மீனா, சீக்கிரமாக ஏதாவது வேறு வேலைக்கு போயிடணும் அப்படின்னு தான் தோணுது. கடையில் என்ன தான் பெரிய அப்பாவுக்கு துணையாக இருந்து எல்லா வேலையும் செஞ்சாலும் கொஞ்சம் கூட அப்பா மதிப்பும் மரியாதையும் தரமாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்யாணமான பசங்களை இப்படி பேசுகிறோமே அப்படின்ற ஒரு எண்ணமும் இல்லை. என்ன செய்கிறதுன்னு புரிய மாட்டேங்குது. எவ்வளோ நாள் தான் இப்படியே நான் பொறுமையாக போக போகிறேனோ தெரியல. இதுக்காக தான் கதிர் அப்பா கடை பக்கமே வரமாட்டேன்னு சொல்லி பார்ட் டைம் வேலைக்கு வெளியில் போனாலும் போவேன், ஆனால் அப்பா சொல்கிறாங்கன்னு கடைக்கே வரமாட்டேன்னு தன்னுடைய முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கான். அதுவும் ஒரு வகையில் சரிதான். என்ன மாதிரி கதிராலெல்லாம் அப்பாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு பொறுமையாக எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்க முடியாதே அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். மாமா இப்போ கோவப்பட்டாலும் அப்புறம் நமக்கு தேவையானது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தானங்க செய்கிறாங்க.
என்ன செய்யறது, உங்களுக்கு சீக்கிரமாகவே ஒரு நல்ல வேலை கிடைக்க தான் போகுது. அப்போ உங்கள் அப்பா உங்களை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். நீங்களும் கடைக்கு போக மாட்டேன்னு இங்கே கதிர் மாதிரியே சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் மாமாவுக்கு யார் துணையாக இருப்பாங்க அப்படின்னு இங்கே ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு பேசிகிட்டு இருக்க செந்திலுக்கு புரிய வைக்கிறாங்க மீனா. இப்படியே செந்திலும் மீனாவும் அங்கே பேசிக்கிட்டே வரும்போது செந்தில் சொல்கிறாங்க, மீனா என்கிட்ட 500 ரூபா பணம் இருக்குது, உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு மீனா அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட ஏதுங்க இவ்வளோ பணம், மாமா கொடுத்தாங்களான்னு கேட்க, ஆமாம் எங்கள் அப்பாவாவது பணத்தை கொடுக்கறதாவது, என்னை நல்லா திட்டிட்டு தினமும் 100 ரூபா பணம் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசிட்டாரு. நான் தான் கோவத்தில் 500 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த பணத்தை வச்சு முதல்ல உனக்கு தான் ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நான் உன்னை பார்க்கறதுக்காக வந்த மீனான்னு சொல்ல, என்னங்க நீங்கள் இதெல்லாம் மாமாவுக்கு தெரிஞ்சா அப்புறம் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடி உங்களை நிற்க வச்சு அவமானப்படுத்துவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையாங்க? எனக்கு தான் சம்பள பணம் வருதே, உங்களுக்கு பணம் வேணும்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே, இல்லை நீங்களே எடுத்துக்க வேண்டியதானங்க, எதுக்காக மாமா கிட்ட கேட்காம அதுவும் 500 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இதனால எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன். அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு உனக்காக நான் இது வரைக்கும் எதுவே செய்யலை மீனா, ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் எல்லாத்துக்குமே எங்கள் அப்பா தான் முன்னாடி வந்து நிற்கிறாரு, என்ன செய்ய சொல்கிற? இப்போ தான் நான் ரொம்பவே தெளிவாக இருக்கேன் தெரியுமா? அப்பா பேச்சை கேட்டால் இனி சரி வராது, நமக்கு அவர் மரியாதை தரமாட்டார்னு தெரிஞ்சுதான் இப்படி 500 ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வா, நம்மளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம், உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு பெரிய ஹோட்டலுக்கு மீனாவை கூட்டிகிட்டு போகணும், பிடிச்சதெல்லாம் வாங்கி தரணும் அப்படின்ற ஒரு ஆசையில் மீனாவை கூட்டிகிட்டு போகிறாரு செந்தில். அந்த சமயம் இங்கே மீனாவும் செந்திலும் இப்படி பேசிகிட்டே போகும்போது இங்கே சக்திவேல் அனுப்பின அந்த ஆளுங்க வந்து மீனாவை பார்த்துடுறாங்க. உடனே மீனாவும் செந்திலும் இருக்கிறத பார்த்த உடனே இதுதான் சரியான சமயம், ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்கிட வேண்டிதான். ஏற்கனவே பாண்டியன் குடும்பத்தை பார்த்தாலே இங்கே சக்திவேல் அண்ணனுக்கு ஆகவே ஆகாது, அவர் சொன்னதை செஞ்சுற மாதிரி இவங்க ரெண்டு பேரையுமே வெளுத்து வாங்கி ஹாஸ்பிட்டல் வரைக்கும் அனுப்பிட வேண்டியதான். ஆனால் மீனா இனி வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால வேலையை சரியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே குமாரோட ஃப்ரெண்ட்ஸ் சக்திவேல் சொன்ன மாதிரியே அங்கே மீனாவையும் செந்திலையும் வெளுத்து வாங்கி அவங்களால எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு அவங்க கை கால்னு எல்லா இடத்துலையுமே நல்லா வெளுத்து வாங்கி அவங்க செஞ்சதால் அவங்க ரெண்டு பேருமே அங்கேயே மயங்கிடுறாங்க. இங்கே மீனாவும் மெதுவாக கண்ணை திறந்து பார்க்குறாங்க. செந்தில் ரொம்பவே முடியாமல் இருக்காரு. ஆனாலும் மீனாவுக்கு எதுவுமே செய்ய முடியாமல் எந்த உதவியும் செய்ய முடியாத ஒரு நிலமையில இருக்கிறதுனால அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து மீனாவையும் செந்திலையும் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்துடுறாங்க. ஆனால் மீனா அது யார் என்ன செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆளுங்க வந்து இப்படியெல்லாம் செய்யும் போதே கொஞ்சம் கண் திறந்து பார்த்ததால இது அந்த குமாரோட ஃப்ரெண்டாச்சே அப்படின்றத மீனா கண்டுபிடிக்கிறாங்க. இங்கே மீனாவும் செந்திலும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது அங்கே தெரிஞ்சவங்க மூலமாக இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியுது. பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப பதட்டமாக இவங்களை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. மீனா ரொம்பவே முடியாமல் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செந்தில் மயக்கத்தில் இருக்காரு. இதை பார்த்துட்டு கோமதி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே பாண்டியன் கேட்குறாரு, ஏன்பா மீனா உனக்கும் செந்திலுக்கும் ஏன்பா இப்படியாச்சு, யாருப்பா இப்படியெல்லாம் செஞ்சாங்க, ஏதாவது பிரச்சனையாப்பா அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே கேட்கும்போது, மாமா என்னை பார்க்க செந்தில் வந்தார். ஆனால் 4-5 பேர் வந்து எங்களை இப்படி வெளுத்து வாங்கிட்டாங்க மாமா, நாங்களும் மயங்கிட்டோம். ஆனால் நான் கண் முழிச்சு பார்க்கும்போது குமாரோட ஃப்ரெண்டை பார்த்தேன் மாமா. எனக்கு என்னவோ நம்ம எதிர் வீட்டில் இருக்கிறவங்க தான் இப்படி ஆளெல்லாம் அனுப்பி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே கோமதியும் அவங்களுக்கு என்ன ஓ மேலே ஏன் இவ்வளோ ஒரு கோவம், அவங்க எதுக்கு ஆள் அனுப்பணும் மீனா அப்படின்னு சொல்லும்போது தான் மீனா சொல்கிறாங்க, அத்தை இல்லத்தை, உங்கள் அண்ணன் சக்திவேலும் அந்த குமாரும் என்னை பார்க்கறதுக்காக ஆஃபீஸ்க்கே வந்திருந்தாங்க. நான் அவங்க கடை இருக்கிற இடம் அவங்களுக்கு சொந்தமானதில்லை, அதை சீக்கிரமாகவே எடுக்கணும் அப்படின்ற மாதிரி பேசுனதுக்கு உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை எப்படி பார்க்கணுமோ அப்படி பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தான் போனார். ஆனால் அதுக்குள்ளே இப்படி ஆளெல்லாம் அனுப்பி வைப்பார் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. நான் என்னுடைய வேலையை தான் பார்த்தேன். ஆனால் அதை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு தான் உங்கள் அண்ணனும் உங்கள் அண்ணன் பையனும் சேர்ந்து தான் அத்தை இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஏன்னா நான் பார்த்தது எல்லாமே உண்மை. குமாரோட ஃப்ரெண்ட்ஸுங்க தான் அங்கே வந்திருந்தாங்க. அப்போ அதுக்கு காரணம் அவங்க தானே. நாங்கள் வேற யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் செய்கிறதே இல்லையே அத்தை. ஏன் நம்ம எதிர் வீட்டில் உள்ளவங்க இப்படி புரிஞ்சுக்காம ஏன் வேலையை செய்கிறத கூட இப்படி செய்ய விடாமல் செய்கிறாங்களோ எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, அக்கா நீங்கள் ரெஸ்ட் எடுங்கக்கா, அவங்களெல்லாம் இப்படி சும்மா விட்டுருக்கவே கூடாது. என்னைக்கு அந்த குமார் தேவையில்லாமல் இங்கே சரவணன் மாமா கல்யாணத்தில் பிரச்சனை நடக்கணுன்றதுக்காக உங்களையும் என்னையும் கூட்டிகிட்டு போய் யாருக்கும் தெரியாமல் ஒரு இடத்துல வச்சானோ அன்னைக்கு அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா அவங்கெல்லாம் கொஞ்சம் அமைதியாக இருந்திருப்பாங்க. போனால் போதுன்னு விட்டது தான் பெரிய தப்பாக போச்சு. நான் போய் அவங்கள நல்லா கேள்வி கேட்டுட்டு வரேன்க்கா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ராஜி இது என்னுடைய பிரச்சனை, நீங்கள் யாரும் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம், இதை நான் தான் பார்த்துக்கணும். இவ்வளோ தூரம் செஞ்சிட்டாங்கல்ல, நான் வேலைக்கு போகக்கூடாதுன்றதுக்காகவே உன் சித்தப்பா உன் அண்ணனு எல்லாரும் சேர்ந்து தான் திட்டம் போட்டு பண்ணியிருப்பாங்க. நானே அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இவ்வளோ தூரம் செஞ்சதுக்கு அப்புறமாவும் அவங்கள விட்டால் சரிப்பட்டு வராது. நான் வேலைக்கு போனாதானே அவங்களுக்கும் அவங்க கடைக்கும் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி செஞ்சுருக்காங்க. நான் அவங்க குடும்பத்து மேலே உள்ள பொறாமையில் இப்படியெல்லாம் நான் எதையுமே அனுப்பலை. எனக்கு இப்படியெல்லாம் செய்ய சொல்லியிருக்காங்க. என் வேலைக்காக தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன். இதில் என்ன தப்பு இருக்குது? அதுக்காக தான் நான் வேலையிலேயே சேர்ந்தேன். ஆனால் என் வேலையை செய்யக்கூடாதுன்னு சொல்ல இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் எந்த உரிமையும் இல்லை. மாமா நானே அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இனியும் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு மீனா சக்திவேல் மேலேயும் குமார் மேலேயும் முத்துவேல் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் செந்திலோட நிலைமையை நினச்சி கோமதி மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. எந்த தப்பும் செய்யாத என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமையை, அதுவும் என் அண்ணன் குடும்பத்துலேருந்து இப்படி செஞ்சுருக்காங்களே, இவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தவே மாட்டாங்க போல. இப்போதான் சம்மந்தி மூலமாக ஒரு பெரிய பிரச்சனை செஞ்சாங்க. அதுக்குள்ளே எங்கள் அண்ணன் ஏன் தான் இப்படி நம்ம குடும்பத்தை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு கோமதி ரொம்பவே கோவத்தில் செந்திலோட நிலைமையை நினச்சி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க.
இங்கே செந்திலை பார்க்க பார்க்க மீனாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. நானும் செந்திலும் எவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்படி செஞ்சுட்டாங்களே, செந்தில் அப்படி என்ன தப்பு பண்ணா, என்ன பார்க்க தானே அவர் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எனக்காக இல்லைனாலும் செந்திலுக்காகவாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் ஆவேன் அப்படின்னு இங்கே வந்து முத்துவேல் குடும்பத்து மேலே ரொம்பவே கோவத்தில் இருந்த மீனாவும் அங்கே மீனாவுக்கு கொஞ்சம் குணமான உடனே ராஜியவும் பாண்டியனையும் கூட்டிகிட்டு அங்கே போலீஸை பார்க்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடந்த எல்லாத்தையுமே சொல்லி சக்திவேல், முத்துவேல், குமாரன்னு 3 பேர் மேலேயுமே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு, சார் நான் வேலை பார்க்குறது இங்கே தான் சார் அப்படின்னு இங்கே வந்து எங்கே வேலை பார்க்குறாங்களோ அதை சொல்லி தன்னுடைய வேலையை செய்ய விடாமல் தடுத்ததுக்காகவும் இப்படி வந்து ஆளுங்களெல்லாம் அனுப்பிவிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகிறதுக்கு காரணமாக இருந்ததே இந்த சக்திவேல், முத்துவேல், குமாரன் இவங்க 3 பேரும் தான் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. இதுக்கு மேலேயும் போலீஸ் வந்து எப்பயும் போல் சக்திவேல் முத்துவேலுக்கு சப்போர்ட் பண்ண முடியாமல், ஏன்னா இங்கே கவர்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால வேறு வழியே இல்லாமல் போலீஸும் முத்துவேல் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க.
மீனா
போலீஸ் வரதை பார்த்த உடனே சக்திவேல் கேட்குறாங்க, என்ன சார் எப்பயுமே பாண்டியன் வீட்டுக்கு தான் வருவீங்க, இப்போ என்ன இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் நீங்கள் என்ன சார் செஞ்சு வச்சுருக்கீங்க, மீனா வேலை பார்க்குற இடத்துக்கு போய் அவங்கள ரொம்ப தேவையில்லாமல் பேசியிருக்கீங்க, திட்டிருக்கீங்க, உன்னை சும்மா விட மாட்டேன்ற மாதிரி பேசியிருக்கீங்களே, அவங்க இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, நீங்கள் தான் ஆளுங்களை அனுப்பி அவங்கள இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கீங்கன்னு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார், எங்களுக்கு வேறு வழி இல்லை, உங்களை கூட்டிகிட்டு போய் நாங்கள் விசாரிக்க தான் செய்யணும், சக்திவேல், முத்துவேல், குமார் 3 பேரும் வந்து தான் ஆகணும்னு சொல்ல உடனே முத்துவேல் சொல்கிறாரு, நாங்கள் எந்த தப்பும் செய்யலையே, அவள் தான் தேவையில்லாமல் இப்படி எங்களுக்கெல்லாம் அனுப்பி எங்கள் கடை அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கா, இதுக்கு காரணமே அந்த பாண்டியன் குடும்பம் தான், அவங்களுக்கே கேள்வி கேட்குறத விட்டுட்டு எந்த ஒரு பிரச்சனைனாலும் ஏன் சார் எங்கள் பக்கமே வந்து நிற்கிறீங்க, ஏன் அவங்க ஏதாவது பணம் கொடுத்து உங்களை அனுப்பிட்டாங்களா என்னன்னு கேட்க, அப்படி பணம் வாங்கிட்டு இப்படியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை சார், நீங்கள் ஒருத்தவங்க வேலை செய்கிறத வேலை செய்ய விடாமல் செஞ்சுருக்கீங்க, ஆஃபீஸில் போய் நீங்கள் இப்படிலாம் பேசியிருக்கீங்க, அதை நிறைய பேர் பார்த்துருக்காங்க சார், அதனால் நீங்கள் வந்து தான் ஆகணும்னு சொல்லி முத்துவேல், சக்திவேல், குமார் 3 பேரையுமே போலீஸ் அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இது எல்லாத்தையுமே பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க பார்த்துட்டே நிற்கும் போது கோமதி சொல்கிறாங்க, இது மட்டும் இல்லை, இன்னும் நீ அனுபவிக்க போகிற, என் அண்ணனாவே இருந்தாலும் என் குடும்பத்து மேலே கொஞ்சம் கூட பாசமும் அக்கறையும் இல்லாமல் உன் தங்கச்சி பசங்களையும் என் மருமகளையும் தேவையில்லாமல் இவ்வளோ பிரச்சனை செஞ்சிட்ருக்கீங்கல்ல, நீங்கள் எப்படி நல்லா வாழ்ந்துடுறீங்கன்னு நான் பார்க்க தானே போகிறேன், இப்போ என் மருமக தான் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லும்போது தான் இங்கே வந்து முத்துவேல் வந்து சக்திவேல் கிட்டே கேட்குறாரு, என்ன இந்த குமார் ஏதாவது தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அண்ணே இல்லைண்ணே, நான் தான் ஆளெல்லாம் அனுப்பி வச்சேன், இப்போ அந்த மீனாவும் மீனாவோட புருஷன் செந்திலும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுக்கு காரணமே நான் தானேன்னு சொல்ல உடனே முத்துவேல் சொல்கிறாரு, என்ன கேட்காம எதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சீங்க பாரு, யார் முன்னாடி அவமானப்படக்கூடாதுன்னு நினச்சனோ அந்த பாண்டியன் குடும்பத்து முன்னாடியே அவமானப்பட்டு தலை குனிஞ்சு போலீஸ் கூட போக வேண்டிய நிலைமைக்கு நீயும் உன் பையனும் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்கல்ல, எது செய்கிறதா இருந்தாலும் என்கிட்ட கேட்டிருந்தா இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லியிருப்பேனே சக்தி, நீயா ஒரு முடிவெடுத்து செய்ய போய் தானே இப்படி நாம அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு முத்துவேல் ரொம்ப கோவமாக குமாரையும் சக்திவேலையும் பார்த்து திட்டுறாரு. இங்கே போலீஸ் அவங்க 3 பேரையுமே கூட்டிகிட்டு போகிறத பார்த்துட்டு இங்கே ராஜியோட அம்மா வடிவு அப்பத்தானு எல்லாருமே அழுகுறாங்க. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, இதுக்காக தானே அப்போவே சொன்னேன், இங்கே தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் செய்யாதீங்க, அவங்கவுங்க வேலையை பாருங்கன்னு. ஆனால் என் பசங்க எப்பயும் என் பேச்சை கேட்காம இருக்க போய் தான் இப்படி அவமானப்பட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அப்பத்தா முத்துவேல் சக்திவேலை நினச்சி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. இங்கே முத்துவேல் குடும்பத்து மேலே மீனாவும் செந்திலும் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறதுனால இதோட விடாமல் இதுக்கு மேலேயும் அந்த குடும்பத்தை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு ஏற்பாடையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. பாண்டியன் குடும்பம் முன்னாடி சக்திவேல் குடும்பம் ரொம்பவே அவமானப்பட்டு நிற்கிறாங்க.